வந்தன. தற்போது எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு.
இந்த நாளிலே வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் அவரிடம் அவருடைய பணியை பாராட்டி அவர் இந்த பகுதியிலே
அண்ணே போ. அதான் அதுக்கு வாங்கண்ணே, சூப்பராக இருக்கும். ஆ சூப்பர். ஆமாம், நல்லா சூப்பர்.
அடுத்தபடியாக ஒன்னாவது வார்டு உறுப்பினர் திருமதி
தேங்காய் ஓலை மட்டை அது இதுன்னு விழுந்துட்டு இருக்கு. அது எல்லா இடமும் கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. வட்டக்கொட்டை வட்டக்கொட்டை நேற்றைக்கு வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. அவங்களும் வந்துட்டு அவங்க பக்கமாக சாதகமாக பேசிட்டு போயிட்டாங்க. இது வீட்டில் விழுந்து ஜன்னல் உடஞ்சிருக்கு, என் பைக்கு உடஞ்சிருக்கு, எல்லாம் காட்டியும் எந்த இதுவுமே பண்ணல அவங்க.
சட்டமன்ற உறுப்பினர் முறையில் ஆர்டிஓக்கு உடனடியாக கடிதம் கொடுக்கப்படும். சனாப சார் நாளைக்கு ஒரு கடிதம் அடிச்சு ஆர்டிஓ கையில் கொடுத்துருங்க.
வேலை இல்லாமல் மக்கள் திண்டாடிக்கிட்டு இருக்கோம். வயசான காலத்தில் வேற வேலைக்கு போக முடியாது எங்களுக்கு.
வெங்கடேசனே.
அதாவது இப்போ வந்து தோப்புக்கெல்லாம் பண்ணை போடுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நேற்றைக்கு ஒரு 10 பேருக்கு ஆர்டர் வந்திருக்கு. இன்னும் 10 10ஆ தருவாங்க. மக்கள் எல்லாத்தையும் வேலை.
லைட் எரியலையா? இப்போ லைட் இல்லைன்னா நம்ம தலைவர்கிட்ட சொல்லுங்க, நான் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து நான் லைன் எடுத்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். தண்ணி வருதா? எல்லா வீட்டுக்கும் தண்ணி கிடைக்கா? தண்ணி தட்டி பண்ணல. ரைட், லைட்டு மட்டும் இல்லை ஒரு இடத்துல, அது எழுதி கொடுங்க. நான் ரைட்டு லைன் மேன் வச்சு பார்த்துக்கலாம். என்ன வேணும்?
மேலாண்மை குழுக்கள் செயல்பாட்டை உறுதி செய்தல்.
ஏதாவது ஒரு ஒழுங்கு பண்ணித்தாங்க சார். இந்த பஸ்ஸுகளுக்கும் சரியா அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் கணக்கு பண்ணி பாருங்க. 3 மணிக்கூர் 4 மணிக்கூர் 5 மணிக்கூர் காவல் இருந்தாலும் அந்த பஸ்ஸு வந்தால் நிப்பாட்டாம எடுத்துட்டு போகிறாங்க.
சார்.